திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கோடைகால விடுமுறைக்கு பின்னர் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. சுட்டெரிக்கும் வெயிலை பொருட்படுத்தாமல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் சிறந்த பரிகார தலமாகவும் யாத்ரீகர் தலமாகவும் திகழ்கிறது. இக்கோயிலுக்கு சாதாரண நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் விடுமுறை மற்றும் விசேஷ தினங்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் வந்து செல்கின்றனர். திருவிழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். இந்நிலையில் கோடைக்கால விடுமுறைக்கு பின்னர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்திற்கு திரண்டனர். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீப ஆராதனை நடந்தது. காலை ஆறு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடந்தது. மற்ற கால பூஜைகள் தொடர்ந்து நடந்தன. பள்ளிகளுக்கு கோடை கால விடுமுறை விடப்பட்டுள்ளதால் பக்தர்கள் கூட்டம் அலை மோதியது. அதிகாலை முதலே பக்தர்கள் கடல் மற்றும் நாழிக்கிணற்றில் புனித நீராடி நீண்ட வரிசையில் சுவாமி தரிசனம் செய்தனர். பகலில் வெயிலின் கொடூர தாக்கத்தை பொருட்படுத்தாமல் பக்தர்கள் பொது தரிசன வழி மற்றும் நூறு ரூபாய் கட்டண தரிசன வழிகளில் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பக்தர்களின் தேவைக்கு ஏற்ப குடிநீர் வசதி இல்லாததால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பக்தர்களின் கூட்டத்திற்கு தகுந்தவாறு அடிப்படை தேவையான கழிப்பிட மற்றும் குளியலறை வசதி செய்து கொடுக்க வேண்டும் என பக்தர்கள் எதிர்பார்க்கின்றனர்.